வணக்கம். இன்று உலக புத்தக தினமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் திகதி பாரிஸிலே யுனெஸ்கோவினால் நடாத்தப்பட்ட இருபத்தெட்டாவது உலக மகாநாட்டிலே இந்த புத்தக தினம் கொண்டாட தீர்மானிக்கப்படுகின்றது. அறிவை பரப்புவதற்கும் பல்வேறு கலாச்சார விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் ஒரு மனிதனிடம் சகிப்புத்தன்மை, பொறுமை போன்ற நல்ல பண்புகளை மேம்படுத்தவும் கரண்யமாக இருப்பது இந்த புத்தகம் என்றபடியினால் இந்த புத்தக தினம் கொண்டாட தீர்மானிக்கப்படுகின்றது. இறந்த காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் ஒரு தலைமுறை இணைப்பாகவும் கலாச்சார பண்பாடுகளின் பாலமாகவும் அமைவது இந்த புத்தகங்கள் என்று சொல்லலாம். ஒரு புத்தகமானது ஒரு மனிதனை சிறந்த மனிதனாக்கின்றது. தலை குனிந்து வாசிப்பவனை தலை நிமிர வைக்கின்றது. நாங்கள் வாழ முடியாத வாழ்க்கையை நல்ல ஒரு புத்தகத்தை வாசிப்பதன் மூலம் வாழ்ந்தும் விடலாம். திருவள்ளுவர் சொல்கின்ற தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு என்கின்ற, அதாவது நிலத்தை தோண்ட தோண்ட நீர் வருவது போல நாங்கள் படிக்க படிக்க எங்களுக்கு அறிவு கூடும் என்று சொல்கின்ற. புரட்சி கவி பாரதிதாசன் சொல்கின்ற, படி காலையில் படி, கடும் பகல் படி, மாலை இரவு பொருள் படும் படி, நூலைப்படி என்று சொல்லி இந்த புத்தகத்தின் கற்கையை பற்றி மிகவும் அழகாக சொல்கின்றார். நாம் படிக்கும் புத்தகங்கள் அனைத்துமே நல்ல புத்தகங்களாக அமைந்து விடாது. நல்ல சிந்தனையை, நல்ல அறிவை, ஒழுக்கத்தை தூண்டுகின்ற புத்தகங்களே நல்ல புத்தகங்களாக கொள்ளப்படுகின்றது. எழுத்தாளர் வலம்புரி ஜான் சொல்கின்றார், எதை புரட்டி புரட்டி படிக்கின்றோமோ அவை அனைத்துமே நல்ல புத்தகங்கள் ஆகிவிடாது. நாங்கள் படிக்கும்போது எது உன்னை புரட்டி போடுகின்றதோ அதுவே நல்ல புத்தகமாகின்றது என்று சொல்கின்றார். இந்த உலகத்தில் வாழ்ந்த மகான்கள், புரட்சியாளர்கள், தலைவர்கள் எல்லோருமே புத்தக வாசிப்பின் மூலம்தான் உருவானவர்கள். Leaders are readers and readers are leaders என்று சொல்வார்கள். தனக்கு நஞ்சு கொடுக்கும் வரை கிரேக்கத்தின் கவிதைகளை வாசித்துக் கொண்டிருந்த சாக்ரடீஸ், தூக்கு மேடை செல்லும் வரை புத்தகம் வாசித்தவர் பகவத்சிங், தூக்கு மேடையை முத்தமிடும் வரை புத்தகம் வாசித்தவர் உமர் முக்தர். ஆயிரம் நண்பர்களுக்கு ஒரு புத்தகம் சமம் என்று சொல்கின்ற அப்துல் கலாம் ஐயா அவர்கள் தனது சத்திர சிகிச்சையை புத்தகம் வாசித்து முடிக்காமினால் தள்ளி போட்டவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள்.
ஒரு நூலகத்தை திறப்பதனால் ஒரு சிறைச்சாலை மூடப்படுகின்றது என்று சொல்கின்ற சுவாமி விவேகானந்தர். புரட்சி பாதையிலே துப்பாக்கியை விட மிக பெரிய ஆயுதம் புத்தகம் என்று சொல்கின்ற லெனின். உங்களிடம் ஒரு கோடி ரூபாய் தந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று கேட்ட பொழுது நான் அதற்கு ஒரு நூலகம் கட்டுவேன் என்று சொன்னார் மகாத்மா காந்தியடிகள் அவர்கள். இவ்வாறு வாசிப்பின் மூலம் புரட்சிகளை புரிந்த மாற்றங்களை ஏற்படுத்திய மகான்களை பற்றி நாங்கள் சொல்லிக்கொண்டே செல்லலாம். புரட்சியாளர் சேகுவரா சொல்கின்ற, ஒரு நூலகம் எரிக்கப்படும் பொழுது அங்கு வாழும் நல்ல மனிதர்களும் எரிக்கப்படுகின்றார்கள் என்று சொல்கின்றார். இதற்கு உதாரணமாக தமிழீழத்தில் யாழ்ப்பாணத்தில் பொது நூலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு சிங்கள பேரினவாதிகளால் எரிக்கப்படுகின்றது. தமிழனானவன் கல்வியிலும் அறிவிலும் பண்பிலும் மேலோங்கி போகின்றான். அவனை அழிப்பது என்று சொன்னால் நூலகத்தை அழித்தாலே தமிழனானவனை நிமிராமல் செய்துவிடலாம் என்ற எண்ணத்தில் அந்த பொது நூலகம் தீக்கிரையாக்கப்பட்டது. தமிழீழ தேசிய தலைவர் அவர்கள் சொல்கின்ற, எமது வாழ்வின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும் மிகவும் அடிப்படையானது ஆதாரமானது இந்த கல்வி. இந்த கல்வியை அந்நியனானவன் பல வகையில் அழித்து ஒடுக்க பார்க்கின்றான். அதில் ஒன்றுதான் இந்த நூலக எரிப்பு என்று சொல்கின்றார். ஆனால் தற்பொழுது இந்த நூலகமான மீண்டும் முடுக்காக நிமிர்ந்து நின்று எல்லோருக்கும் கல்வியை அறிவை பரப்பிக் கொண்டிருக்கின்றது. புத்தகத்திற்கு நூல், பனுவல் என்று வேறு பெயர்களும் இருக்கின்றன. ஊசியின் காதுகளில் துளைகளிலே நூலானது சென்று கிழிந்த ஆடைகளை தைப்பது போல மனிதனின் காது என்னும் துளைக்குள் நல்ல நூல்கள் சென்று மனதில் உள்ள கிழிசல்களை தைக்கின்றது. புத்தகங்களை வாசிப்பதனால் மனதுக்கு நல்ல உற்சாகங்கள் ஏற்படுகின்றது, நல்ல ஞாபக சக்திகள் பேணப்படுகின்றது, அல்சைமர் என்ற அந்த நோயிலிருந்து விடுபடலாம் என்றும் சொல்கின்றார்கள். உடற்பயிற்சி உடலுக்கு எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு மனதுக்கு நல்ல பயிற்சியானது வாசிப்பு என்று சொல்கின்றார்கள். தற்காலத்தில் விஞ்ஞான தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக, சமூக வலைத்தளங்களின் அபரிதமான வளர்ச்சி காரணமாகவும் இந்த புத்தக வாசிப்பு என்பது அருகிக் கொண்டே போய்கொண்டிருக்கின்றது. விரைவான செய்திகளை கடகடென்று தட்டி பார்த்துவிட்டு செல்லும் மனப்பாங்கு எங்கள் எல்லோரிடம் வளர்ந்து விட்டது. நீண்ட நேர வாசிப்பு என்பது மிகவும் குறைந்து விட்டது. நீண்ட நேர வாசிப்பு தான் மனதிலே நிலையான மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பதை நாங்கள் மறந்து விடுகின்றோம். இறந்த கால சந்ததியிடமிருந்து நாங்கள் கல்வி, அறிவு, கலாச்சார பண்புகளை பெற்றுக் கொண்டது போல எதிர்கால சந்ததியினருக்கு நாங்கள் நல்ல கல்வி, அறிவு, பண்புகள், ஒழுக்கங்களை கொடுத்து விட்டு செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். ஆகவே நாங்கள் புத்தக வாசிப்பை நேசிக்க வேண்டும். புத்தக வாசிப்பை நேசித்து நல்ல பண்புகளையும் ஒழுக்கங்களையும் பொறுமையும் சகிப்புத்தன்மை போன்ற பண்புகளை வளர்த்து கொள்ள வேண்டும். புத்தகங்கள் வாசிப்பதனால் மனிதன் பூரணமடைகின்றான். நன்றி, வணக்கம்.